அதாவது இது பிரதானமா எதை காட்டுதுன்னா, தவெகவுடைய நிலைப்பாடு, அதாவது மாநில காவல்துறையை அவர்கள் நம்ப முடியாது என்பதை உச்ச நீதிமன்றம் ஏற்று இந்த மாதிரி ஒரு தீர்ப்பு கொடுத்திருக்கிறார்கள். இம்பார்ஷியலா ஒரு இது வரணும் அப்படின்னு சொன்னா இது வரவேற்கத்தக்கது. அப்பதான் காரணம் என்னன்னா, இதுல குற்றவாளியே என்னை பொறுத்தவரை தமிழ்நாடு போலீஸ் தான். அப்படி இருக்கும் பொழுது அவர்கள் தலைமையில தான் இங்க விசாரணை நடக்கும், SIT போட முடியுங்கிற சொல்றது ஏற்புடையதல்ல. அதனால உச்ச நீதிமன்ற தீர்ப்பு வரவேற்கத்தக்கது.
திமுகவினர் தரப்புல என்ன சொல்றாங்கன்னா, பாஜக தவெகவை கையில் எடுத்து விட்டது, தவெக கேட்கவே இல்லைன்னு சொல்றாங்க சிபிஐ விசாரணை, அப்படி இருந்தும் இந்த உத்தரவெல்லாம் வருது அப்படின்னு சொன்னா.
உச்ச நீதிமன்றத்திற்கு பிஜேபி போச்சா தவெக போச்சா? உச்ச நீதிமன்றத்துக்கு தவெக தான் போச்சு. அதனால தவெகவின் கோரிக்கை உச்ச நீதிமன்றம் ஏற்று இருக்கிறது, அவ்வளவுதான். இதுல பிஜேபிக்கு என்ன ரோல் இருக்கு? We don't have any role.
Okay sir, இதுவரையும் இந்த வழக்கு விசாரணை எப்படி நடந்திருக்குன்னு பாக்குறீங்க? தமிழ்நாடு கவர்மெண்ட்ல இருந்து அவங்க பண்ணிருக்க விஷயங்கள்.
அது வந்து நியாயமான முறையில் நடக்கலைங்கிறதுனால தானே உச்ச நீதிமன்றம் இந்த தீர்ப்பு கொடுத்துருக்கு.
இதை கூட்டணியோடு தொடர்புபடுத்தி பேசுறாங்க சார். என்டிஏக்குள்ள தவெக வரப்போகுது.
அது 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 கூட்டணி பற்றி நான் என்னைக்குமே பேச மாட்டேன். It has to be decided by the All India party. ஆனா இது இந்த மாதிரி குற்றச்சாட்டுகள் வந்து அரசியல் அறிவாளிகள் பேசுகின்ற பேச்சை ஒழிய இதுல வந்து எந்த விதமான உண்மையும் இதுக்கும் கூட்டணிக்கும் சம்பந்தம் இல்லை. இது வந்து நீதிமன்றம் அதனுடைய தமிழக அரசின் இம்பார்ஷியாலிட்டியை எவ்வளவு தூரம் இருக்குங்கிறத பார்த்து நீதிமன்றம் ஒரு முடிவு எடுத்திருக்கு அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
இப்ப நீங்க இந்த நிகழ்வுகளை தொடர்ந்து கவனிக்கிறீங்க சார், இது தவெக தரப்புல நியாயம் இருக்கிறதா பாக்குறீங்களா? அவங்களுடைய வாதங்கள் நியாயமானதுன்னு பாக்குறீங்களா?
நிச்சயமா. ஏன்னா first failure state government police தானே.
ம்.
அதுல ஒன்றும் இது இல்லை. ஏன்னா இப்ப போலீஸ் சொன்ன இடத்துல அவங்க நடத்தாம அவர்கள் மீறி வேற இடங்கள்ல நடத்தி இருந்து இந்த மாதிரி நடந்திருந்தா நிச்சயமா நாம அப்ப அவங்கள சொல்ல முடியும்.
ம். ம். ம்.
பட் ஸ்டேட் கவர்மெண்ட் அலாட் பண்ண இடத்துல அவர்கள் வந்து நடத்தியிருக்காங்கன்னா சரியான பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்ய காவல்துறை தவறி இருக்கிறது. டிரிலிக்ஷன் ஆஃப் டியூட்டிங்கிறது it is very apparent.
ம். Okay sir, இறுதியாக ஒரு கேள்வி சார். இப்போ தவெக தரப்புல இருந்து ஆதவ அர்ஜுனாவும் பேசியிருக்காரு. அவர் என்ன ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காருன்னா, கரூருக்கு போகும்போது காவல்துறையினரே எங்களை வந்து உள்ள வரவேற்றாங்க, அது வழக்கத்துக்கு மாறா இருந்தது, அந்த நடவடிக்கையை எங்களுக்கு சந்தேகத்தை ஏற்படுத்துது அப்படின்னு சொல்லியிருக்காரு.
நான் வந்து வேற இதில் உள்நோக்கங்கள் அதை பற்றி பேசுறதுக்கு தயாரும் இல்லை, தேவையும் இல்லை.
ம்.
என்ன வந்து உச்ச நீதிமன்றம் எடுத்திருக்கின்ற முடிவு தமிழகத்துல யதார்த்த நிலையை புரிஞ்சு எடுத்திருக்காங்க. அதனால it is welcoming.
Okay sir, thank you sir, thank you so much.
Welcome.